வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்துச்சு. அது அப்படியே பிளாக் ஆகி நிற்கிது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் வந்தேன். என்னென்னு கேட்டால், யூடியூப் சேனல் வந்து நான் ஆரம்பித்து காமெடி வீடியோஸ், அதாவது other YouTube say other comedy shorts போட்டிருக்காங்க இல்லையா, நான் வந்து மேக்ஸிமம் வந்து அது என்னது அந்த ஆப்பு பேர் வரமாட்டேங்குதே, ஒரு ஆப்லேருந்து எடுத்து யூடியூப்பில் போட்டேன் காமெடி. அந்த காமெடி நல்லா வரவேற்பாக இருந்துச்சு, நல்லா நல்லாவும் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது, வியூஸ் அதிகமாக போச்சு, நமக்கு நல்லாவும் போயிட்டுருந்தது. ஆனால் நம்ம வந்து எடுத்து நடித்து போட்டு வீடியோ போட்டு அதை ரீச் ஆகலை அவ்வளோவா. ஆனால் இந்த அந்த வீடியோவை எடுத்து நான் போட்டதில் நல்லாவே அந்த வீடியோலாம் நல்லா ரீச் ஆச்சு, எல்லாத்துக்கும் நல்லா போச்சு. எனக்கு வந்து first step two step verification எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டாவது ஸ்டெப் மூவாயிரம் வாட்ச் அவர் இல்லைன்னா முப்பது லட்சம் முப்பது லட்சம் ஷார்ட்ஸ் வியூஸு. இது போனால் ஆட்சென்ஸில் வந்து இது நமக்கு வந்து சேனல் மானிட்டைசிங் ஆகிறதுக்கான ஆப்ஷன் வந்துருச்சு. மக்களே மறக்காமல் Chitra official ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வியூஸ் வரணும். அதுக்காக அது என்னன்னு கேட்டால் ஒரிஜினல் கண்டென்ட் மட்டும்தான் அது அலோவ் பண்ணும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். இன்னொருத்தரோட வீடியோவை எடுத்து நான் போட்ட அதே தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இப்போ மானிட்டேஷன் ஆனாலும் அது ஸ்டாப் ஆகி தான் நிற்கிது. அது என்னன்னு எனக்கு தெரியுது. ஆனால் அது நமக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது. அதனால் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து அது என்ன எப்படி கிளியர் பண்ணணும்னா அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் கிளியர் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் செய்ய முடியும், சரிங்களா? புது சேனல் ஆரம்பித்தா எவ்வளோ, அதாவது நிறைய இது யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். அதுதான் உண்மை. நமக்கு பணம் வருது வரல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நிறையா விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு யூடியூப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப சந்தோஷந்தான். மானிட்டேஷன் ஆகுது ஆகல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதனால் வந்து நம்ம ஒரு நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு யூடியூப் நமக்கு பயன்படுதுங்கும் போது அதை பார்த்து சந்தோஷந்தான் படணும். இப்போ வந்து AdSense எனக்கு வந்துருச்சு. ஆட்சென்ஸில் வந்து address verification, email I D, phone number எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி ஓகே கொடுத்துருச்சு. ஆனால் அந்த மூணாவது பேஸ் டேர்ம்ஸு அது ஓகே ஆயிடுச்சு. மூணாவதாக மானிட்டைசிங்னு வரும்போது மட்டும்தான் அது வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அதர் வீடியோவை எடுத்து போட்டதுனால தான் அது ஸ்டாப் ஆகிடுச்சு. அதில் தான் வியூஸ் நிறையா போயிருக்கு. அது என்ன தப்புங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது.
நீங்களும் அதே தப்பை செய்யாதீங்க, சரிங்களா? மேக்ஸிமம் வந்து வீடியோ மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும், அதுதான் மெயினு, சரிங்களா? யூடியூப் பற்றி தகவல் தான் இது. புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கான தகவல் இது, சரிங்களா? மனசு தளரக்கூடாது, தைரியமாக இருக்கணும், மனசு தளர்ந்துடக்கூடாது. போராட்டமே வெற்றியின் முதல் படி, சரிங்களா? எப்பயுமே இந்த பெண்களுக்கு வலிமை அதிகம்னு சொல்லுவேன். அது மற்றவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி எனக்கு தெரியாது. நான் வந்து போராடினா தான் எதாக இருந்தாலும் நிலைக்குங்கிறது நான் நம்புகிறேன். அதனால் வந்து ட்ரை பண்ணுறேன் நான், சரியா? மானிட்டைசிங் ஆகுதோ ஆகலையோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் நான் வந்து ட்ரை பண்ணுவேன், சரியா? ட்ரை பண்ணுறேன். இது நான் பணத்துக்காக நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கல, மன நிம்மதிக்காக ஆரம்பித்தது தான் இது. அதனால் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இனி போடுற வீடியோ வந்து ரியலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அது மூணு வருஷம் ஆகட்டும், நாலு வருஷம் ஆகட்டும், மூணு மாதத்துல கூட சில பேர்த்துக்கு மானிட்டேஷன் ஆகும், சில பேர்த்துக்கு ஒரு மாதத்துல கூட மானிட்டேஷன் ஆகிருக்கு. நமக்கு வந்து நாலு வருஷம் ஆனாலும் சரி, மூணு வருஷம் ஆனாலும் சரி, மெதுவாக ஆகட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணால் லேட்டு தான் ஆகும், சரிங்களா? எடுத்தோன்னே நம்ம மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலையே அப்படின்லாம் மனசு தளர விடக்கூடாது, சரியா? நம்ம போய் எடுத்தோன்னே பன்னெண்டாவது படிக்க முடியாது, எடுத்தோன்னே காலேஜ் டிகிரி வாங்க முடியாது. யூடியூப் படிப்படியாக தான் நம்ம போகணும். ஒரு சிலருக்கு வந்து எடுத்தோன்னே அவங்க காலேஜ் போவாங்க, ஹை ஸ்பீடில் போவாங்க, ஸ்லோவாகிடுவாங்க, சரிங்களா? நான் நேச்சரான வீடியோ தான் போடுறேன். நான் வந்து யாரையும் ஏமாத்துகிற மாதிரி ஓவராக மேக்கப் போட்டு, ஓவராக ஆக்டிவேட்லாம் பண்ணி, ஓவர் எமோஷ்னலாக பேசி, ஓவராக கண்ணீர் அழுகிற மாதிரி நடித்து, அடுத்தவங்கள திட்டி இந்த மாதிரிலாம் வீடியோ போடல நான், சரியா? யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஃபீலிங்ஸ், அழுகிறதோ, அடுத்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற சண்டையோ, இதெல்லாம் வந்து நல்லா ரீச் ஆகும். நான் பார்த்துருக்கேன், நிறையா பேர்த்தோட கண்டென்ட் பார்த்துருக்கேன். குடும்ப சண்டையை பெருசாக்கி, ஆனால் பின்னாடி அவங்களாம் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் அவங்க சண்டை போட்டுக்குவாங்க. ஒத்துமை இல்லாத மாதிரியே பிரச்சனை பண்ணுவாங்க. அதுதான் வந்து அதை வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. நம்ம நம்மளை மாதிரி ரியலாக நம்ம வந்து பெருசாக எதையும் காமெடியாக தான் சின்ன சின்ன காமெடி சின்ன சின்ன காமெடி வீடியோ மட்டும்தான் நான் போடுறேன். மற்றபடி லாங் வீடியோலாம் வந்து இப்போ எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோலாம் நான் இது வரைக்கும் போட்டதே இல்லை. ஏன்னா மக்கள்கிட்ட திடீர்னு நம்ம எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோலாம் போட்டால் அது டக்குன்னு ரீச் ஆகாது. அதுதான் உண்மை.
இதுவும் கடந்து போகும், பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கணும். சரியா? எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? நமக்கு மெதுவாக மானிட்டைசிங் ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நாலாயிரம் வாட்ச் அவர் கொண்டு வந்து கூட மானிட்டேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் சேனல் வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? எனக்கு வந்து ஆட்சென்ஸும் ஓகே ஆகிடுச்சு, பேஸ் டைம்ஸும் ஓகே ஆகிடுச்சு. ஆனால் மானிட்டைசிங் வரும்போது மட்டும் பிளாக் ஆகி நிற்கிது. அது என்ன ரீசனுங்கிறது வந்து எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கம்மியாக இருக்குன்னா எனக்கு தெரியல. நான் யாரையாவது படித்தவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். சரிங்களா? எதுக்காகவும் அஞ்ச வேண்டாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், மைண்டு கொஞ்சம் டல்லாகிடுச்சு. ஒருத்தரோட சந்தோஷம் நீடிப்பதும் இது வந்து நமக்கு ஏமாற்றங்கிறது வந்து லைஃப்பில் பழகி போன ஒரு விஷயந்தான். இது வந்து பெருசாக வந்து பாதிக்கலை. சரியா? நான் வந்து மானிட்டைசிங் வரணும், பணம் வரணுங்கிறக்காகலாம் நான் சேனல் ஆரம்பிக்கலை. மெதுவாக வரட்டும், நம்மளும் எல்லாத்த மாதிரி ஒரு நாளைக்கு சாதிப்போம். தைரியத்தையும் மன வலிமையும் விடக்கூடாது. நான் தைரியமாக இருப்பேன். எனக்கு அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரியா? அதனால் யா யாரை பற்றி எதுக்காகவும் நான் கவலைப்படவும் மாட்டேன். யூடியூப்பை நான் நம்புகிறேன். அதுவே தான் வியூஸ் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும், அதுவே சப்ஸ்கிரைப் புது நபர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும். அதுவே யூடியூப் வந்து நமக்கு நிறைய வித விஷயத்தில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கே தவிர நமக்கு ஏமாற்றத்தை அது கொடுத்தது கிடையாது. இதையும் நான் நம்புகிறேன். யூடியூப் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி மக்களே, சரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.